அடியார்களே, ஏகாதசி என்பதை பற்றி இன்று ஆன்மீக மலரில் வந்த தகவலை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். கிருதாயுகத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முரண் என்கின்ற அசுரன் தொல்லை கொடுத்து வந்தான். தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று அசுரன் தொல்லை கொடுப்பதை சொல்லி காத்தருள வேண்டுதல் செய்கின்றார்கள். சிவபெருமானோ, நீங்கள் அனைவரும் பெருமாளிடம் சென்று முறையிடுங்கள் என்று சொல்லி அனுப்பி விடுகின்றார். தேவர்களும் முனிவர்களும் பெருமாளிடம் சென்று, ஐயனே, முரண் என்னும் அசுரன் எங்களுக்கு தொல்லை கொடுத்து வருகின்றான், எங்களை நீங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று முறையிடுகின்றார்கள். பெருமாள் அவர்கள் முரண் என்ற அசுரனுடன் போரிட்டு அவனது பலத்தை அழித்து விடுகின்றார். அவன் திருந்தி வாழ வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க பெருமாள் நினைத்து அவனை அங்கிருந்து போகும்படியாக செய்து விடுகின்றார். அருகில் உள்ள குகையில் சற்று நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று நினைத்து பெருமாள் அவர்கள் குகையில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார். முரண் என்ற அசுரன் பெருமாள் கொடுத்த வாய்ப்பை தவறாக பயன்படுத்தி கொண்டு மறுபடியும் அந்த குகைக்கு அருகில் வந்து பெருமாளை கொல்வதற்கு தயாராக இருந்தான். அந்த நேரத்தில் பெருமாளிடமிருந்து ஒரு சக்தியானது பெண் வடிவில் வந்து அந்த அசுரனை ஒளியால் சாம்பலாக்கி விட்டது. அதே நேரத்தில் பெருமாள் அவர்கள் ஏதும் அறியாதவர் போல் கண்விழித்து அந்த சக்தியை பாராட்டி ஏகாதசி என்று பெயரை சூட்டினார். பிறகு, நீ தோன்றிய இந்த நாளில் என்னை விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவியும் வாழும் காலங்களில் அவர்களுக்கு வேண்டிய நல்லதையும் செய்வேன் என்று பெருமாள் அருள் புரிகின்றார். ஆக ஏகாதசி பற்றி நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து விரதமிருந்து பெருமாளை வணங்கி வாழும் காலங்களில் நமக்கு வேண்டியதை பெருமாளிடம் கேட்டு அவர் அருள் பெற்று நலமாக வாழ்வோம். வாழ்ந்த பிறகு பெருமாள் பாதம் அடைந்து வைகுந்தம் அடைவோம். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.